எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக மார்க்க விஷயங்களை கேட்டு அறிந்து கொண்டு அதன்படி அமல் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, கடந்த வகுப்புகளில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அசுத்தங்களை விட்டும் அதிலிருந்து அவர்கள் எப்படி சுத்தம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அசுத்தமான நிலையில் என்னென்ன விஷயங்களை பின்பற்ற வேண்டும், என்னென்ன விஷயங்களை பின்பற்றக்கூடாது என்கிறவற்றை பற்றியெல்லாம் பார்த்தோம். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய தொடக்குகளில் இரண்டு விதமாக இருக்கக்கூடியது. ஒன்று ஹைத் என்று அழைக்கப்படுகின்ற மாதவிடாய், மாத உதிரப்போக்கு. அதாவது ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் பெண்களின் உடல்களிலிருந்து ஒரு கழிவு போக்கு குறிப்பிட்ட நாட்களுக்கு வெளியேறும். அந்த நாட்களில் அவர்கள் தொழுவதும் நோன்பு நோற்பதும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதும் இன்ன பிற அமல்கள் செய்வதும் தடுக்கப்பட்டதாகும். அதுபோல ஒரு பெண் திருமணமாகிய பிறகு குழந்தையை சுமந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய சமயத்தில் குழந்தை பெற்றெடுப்பதன் வாயிலாக குறிப்பிட்ட நாட்களுக்கு அவர்களுடைய உறுப்புகளிலிருந்து இரத்தப்போக்கானது வெளியேறிக்கொண்டே இருக்கும். அதற்கு பெயர் நிஃபாஸ் என்று அழைக்கப்படும். அதாவது பிரசவ உதிரப்போக்கு என்று அழைக்கப்படும். இது போன்ற நாட்களில் அந்த உதிரப்போக்கு ஏற்படக்கூடிய நாட்களில், நிகழும் நாட்களில் அவர்கள் எவற்றை பின்பற்ற வேண்டும் என்றெல்லாம் சென்ற வகுப்புகளில் பார்த்தோம். அதாவது பொதுவாக ஹைத் என்றால் ஓடக்கூடியது, வலியக்கூடியது. நிஃபாஸ் என்று சொன்னாலும் அவர்களுடைய உடல்களில் இருந்து அவர்களுடைய அதாவது நாலேஜ் இல்லாமல், அதற்கான அறிவு இல்லாமலே அவர்களுடைய உறுப்புகளிலிருந்து இரத்தமானது வெளியேறி கொண்டே இருக்கும்.
இதனை பற்றி பார்த்தோம். இதை எத்தனை நாளுக்கு நிகழும், அதிகபட்சமாக எத்தனை நாட்களும் எடுத்துக்கொள்ளலாம், இதிலிருந்து மீள்வதற்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும், எத்தனை நாட்கள் வரை அவர்கள் தன்னுடைய தொழுகைகளை நிறுத்தி கொள்ள வேண்டும், நோன்பு நோற்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்கிற கால வரையறையெல்லாம் சென்ற வகுப்புகளில் பார்த்தோம். அதனை தொடர்ந்து ஹைதை பற்றி பார்த்தோம் இல்லையா? அதே போல ஹைல் தன்மையில் இருக்கக்கூடிய மற்ற ஒன்று நிஃபாஸ் என்று அழைக்கப்படுகின்ற, குறிப்பாக திருமணமான பெண்களுக்கு குழந்தை பிரசவிக்கக்கூடிய சமயத்தில், குழந்தை பிறக்கக்கூடிய சமயத்தில், பிறந்ததற்கு பின்னால் குறிப்பிட்ட நாட்கள், உதாரணமாக ஒரு 40 நாட்கள் அவர்களுடைய உடலிலிருந்து இரத்த உதிரப்போக்கானது வெளியேறிக்கொண்டே இருக்கும். மாதவிடாயை பொறுத்தவரை ஒரு மாதத்தில் சுமார் 5லிருந்து 7 நாட்கள் வரை அல்லது அதிகபட்சம் 5லிருந்து 9 நாட்கள் வரை அந்த இரத்த உதிரப்போக்கானது வெளியேறும். ஆனால் பிரசவமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த பிரசவ உதிரப்போக்கானது அதிகபட்சம் 40 நாட்கள் இரத்த உதிரப்போக்கு வெளியேறி கொண்டே இருக்கும். இந்த 40 நாட்கள் அவர்கள் தொழுகைகளை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும், தங்களை நோன்பு நோற்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும், இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக குர்ஆனுடைய ஆயத் நமக்கு உணர்த்துகின்றது, ஃபஅ்தஸிலுன் நிஸாஅ ஃபில் மஹீத் வலா தக்ரபூஹுன்ன ஹத்தா யதுஹுர்ன். அதாவது உங்களுடைய மனைவிமார்கள் ஹைதுடைய காலத்தில் அசுத்தமான நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை நீங்கள் நெருங்காதீர்கள். எதுவரை என்று சொன்னால் அதிலிருந்து அவர்கள் சுத்தம் பெற்றுக் கொள்ளும் வரை. இது குர்ஆனுடைய ஆயத். இந்த ஹைதை பொறுத்தவரை, இந்த நிஃபாஸை பொறுத்தவரை இதனுடைய கால அளவு நாம் 40 நாட்கள் என்று பார்த்தோம். இதனை உணர்த்தும் விதமாக ஒரு ஹதீஸில் இப்னு மாஜாவில் பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. அன் உம்மு சல்மா ரதியல்லாஹு அன்ஹா காலத், உம்மு சல்மா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கானத்தின் நிஃபாஸ் கானத்தின் நுஃபஸா அலா அஹ்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜ்லிசு 40 யௌமன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நிஃபாஸ் நிலையை அடைந்த பெண்கள் கிட்டத்தட்ட 40 நாட்கள் அமர்ந்த நிலையில் இருப்பார்கள் என்பதாக. அதாவது அமர்ந்த நிலையில் இருப்பார்கள் என்று சொன்னால் அதற்கான அர்த்தம் அந்த 40 நாட்கள் தொழுவதை விட்டும் நோன்பு நோற்பதை விட்டும் கணவனோடு இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதை விட்டும் தங்களை தவிர்த்து கொள்வார்கள் என்பது இந்த வார்த்தைக்கான அர்த்தம்.
அதே போல இன்னொரு ஹதீஸ் திர்மிதியிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ், அதாவது இந்த பிரசவ உதிரப்போக்கானது கிட்டத்தட்ட 40 நாள்களுக்கு நீடிக்கும். இந்த 40 நாட்கள் வரை அந்த நிஃபாசுடைய நிலையில் இருக்கக்கூடிய பெண் தன்னுடைய தொழுகையை விட்டு விடுவாள். ஆனால் அதற்கு அந்த 40 நாட்களுக்கு முன்பாக அந்த இரத்த உதிரப்போக்கானது நின்று விட்டது என்று சொன்னால் அதிலிருந்து தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு தொழுகையை நிலைநாட்டுவாள், சுத்தம் பெற்றாலே தவிர என்று இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. அது சுத்தமாகும் வரை தொழுகையை தொழுவதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. இந்த அதிக இதில் இன்னொரு விஷயம் இருக்கிறது. அதாவது ஒரு சில பெண்களுக்கு அவர்களுடைய உடல் வலிமையை பொறுத்து குறிப்பிட்ட நாட்கள் வரை இந்த இரத்த உதிரப்போக்கானது நிகழும். ஒரு சில பெண்களுக்கு அவர்களுடைய உடல் பலகீனத்தின் காரணமாக அல்லது உடல் மாற்றத்தின் காரணமாக இந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு மேலும் இரத்த உதிரப்போக்கானது நீடித்து கொண்டே இருக்கும். அப்ப மார்க்கம் வரையறுத்து தந்திருக்கு இதற்கான சரியான கால அளவு இல்லை. ஏன்னா ஒரு ஒரு மனிதனை பொறுத்தவரை அவர்களுடைய உடல் வலிமை, உடல் தன்மை மாறுபடும். அப்ப இந்த இடத்துல மார்க்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட எக்ஸாக்ட் டயத்தை வந்து ஃபிட் பண்ணல, இதற்கு இவ்வளவுதான் எக்ஸாக்ட் டைம் அப்படின்னு சொல்லி வரையறுக்கவில்லை. ஆனால் இத்தனை நாட்கள் வரை நீடிக்கலாம் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகின்றது. அது அவர்களுடைய உடல் தன்மையை பொறுத்து. உதாரணமாக மாதவிடாய் காலத்தில் சுமார் 5லிருந்து அதிகபட்சம் 9 நாட்கள் வரை தான் அதனுடைய கால அளவு. இந்த 9 நாட்களுக்கு மேலும் அவர்களுக்கு இரத்த உதிரப்போக்கானது போய்கொண்டே இருக்கிறது என்கிற எண்ணத்தில் அவர்கள் தொழுகையை விடுவது என்பது அவர்கள் மீது வாஜிப் அல்ல. என்னன்னு சொன்னா அந்த மேக்சிமம் டைம் 9 நாள். அப்ப அந்த 9 நாட்களுக்கு மேலாகவும் நீடித்தது என்று சொன்னால் அதனுடைய அந்த கழிவு போக்கின் தன்மையை அறிந்து அதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுக்க வேண்டும். அப்ப அதற்கு மேல அவர்களுக்கு நீடிக்குதுன்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன? 9 நாட்களை தாண்டியும் அவர்களுடைய உடல்களிலிருந்து கழிவுகள் நீடித்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் இதற்கு பெயர் என்ன? அல்லது பிரசவ நிலையில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் மார்க்கம் வரையறுத்து தந்திருக்கின்றது ஹதீஸ்களின் வாயிலாக 40 நாட்கள். இந்த 40 நாட்களுக்கு மேலும் அவர்களுடைய உடல்களிலிருந்து உதிரப்போக்கானது நீடித்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் இதற்கு பெயர் என்ன? அப்ப இதற்கு பெயர் என்ன என்று சொன்னால் மார்க்கத்தை பொறுத்தவரை இதற்கு ஒரு அழகான பெயர் இருக்கிறது, இஸ்திஹாதா. இஸ்திஹாதா என்று சொல்வார்கள். அதாவது என்னன்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட நாட்களை தாண்டியும் அவர்களுடைய உடலிலிருந்து கழிவு நீடித்து கொண்டே இருக்கு. இந்த இஸ்திஹாதா என்பது என்னன்னு சொன்னா நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கிறது. உதாரணமா என்னன்னு சொன்னா ஒருத்தவர் இருக்காரு, அவருக்கு சில்லி மூக்கு உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த சில்லி மூக்கு உடைந்ததன் வாயிலாக அவர்களுடைய மூக்கிலிருந்து ரத்தம் கசிந்து கொண்டே இருக்கும். அவர்கள் தொடச்சா என்ன தொடச்சாலும் நிக்காது. அப்ப ரத்தம் வடிஞ்சுக்கிட்டே இருக்கு, நான் தொழுகையை விட்டுறலாமா அப்படிங்கிறது கிடையாது. அந்த ரத்தத்தை நிப்பாட்ட முடியாது. அப்ப அது ஒரு நோயாக கருதப்படும். அந்த நோயின் வாயிலாக அவர் தொழுகையை விடுவதற்கு ஜாயிஸ் இல்லை. அதே போலத்தான் இந்த இஸ்திஹாதாவுடைய அர்த்தமும், ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரை அவர்களுக்கு தொழுகையை விடுவதென்பது அவர்களுக்கு கூடுமானது. ஆனால் அதனை தாண்டி அவர்களுடைய உடல்களிலிருந்து இரத்த உதிரப்போக்கானது நீடித்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அது நோயின் அறிகுறியாகும். எனவே அந்த காலகட்டங்களில் அவர்கள் தொழுகையை விடுவது என்பது கூடாத விஷயம். அப்ப மேக்சிமம் டயத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். உதாரணமா மாதவிடாய் காலத்துல 9 நாட்கள், அதனை தாண்டி அவர்களுக்கு உதிரப்போக்கு நீடித்துக் கொள்ளக்கூடிய சமயத்துல அவங்க ஆஸ் யூஷுவலா என்ன செய்யணும்? சுத்தம் பெற்றுக்கொண்டு தன்னுடைய தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். அதே போல பிரசவ உதிரப்போக்கின் போது மேக்சிமம் டைம் 40 நாட்கள். இந்த 40 நாட்களுக்கு மேல் நீடிக்கிறது என்று சொன்னால் அது ஒரு நோயின் அறிகுறியாக இருக்கும் என்ற கணக்கில் அவர்கள் அதிலிருந்து சுத்தம் பெற்றுக்கொண்டு தன்னுடைய தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். இது மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்ற அறிவுரைகள். அப்ப இந்த அதற்கு மேல அந்த அந்த டியூரேஷன் டயத்துக்கு மேல வெளியாகக்கூடியதற்கு பேர் இஸ்திஹாதா. அந்த இஸ்திஹாதாவுடைய தன்மையை அடையக்கூடிய பெண்களுக்கு பேர் முஸ்தஹாதா. எவரவர்களெல்லாம் இஸ்திஹாதா என்கிற ஒரு நோயின் அறிகுறியை பெற்றிருக்கிறார்களோ அந்த பெண்மணிகளுக்கு முஸ்தஹாதா என்று பெயர். இந்த ஹைது இல்லாத காலத்தில் வரக்கூடிய ரத்தத்திற்கு தான் இஸ்திஹாதா என்று பெயர். ஹைதுடைய காலத்தை இல்லாத டைம், அதோடைய டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அது வெளியாயிட்டே இருக்குதுன்னு சொன்னா அது நோயின் அறிகுறி. அப்ப அதற்கு பெயர் தான் இஸ்திஹாதா. இந்த இஸ்திஹாதாவை பொறுத்தவரை எந்த பெண்களுக்கு இது நிகழுமோ அவர்கள் அசுத்தமான பெண்கள் கணக்கில் வரமாட்டார்கள், அவர்கள் சுத்தமான பெண்கள் கணக்கில் தான் வருவார்கள். மாதவிடாய் அல்லாது இஸ்திஹாதாவுடைய நிலையை அடையக்கூடிய பெண்கள் அவர்கள் சுத்தமான பெண்மணிகள் கணக்கில் வருவார்கள். மற்ற பெண்களைப் போல மற்ற காலங்களில் பின்பற்ற வேண்டிய விஷயங்களை அவர்கள் தாராளமாக பின்பற்றலாம். இஸ்திஹாதாவுடைய நிலையில் அவர்கள் தொழுகையை தொழ வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும், இல்லற வாழ்க்கையிலும் ஈடுபட்டுக் கொள்ளலாம். அது ஹைதுடைய கணக்கிலோ அல்லது நிஃபாசுடைய கணக்கிலோ அது வராது. அதற்கு உதாரணமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஹதீஸில் அறிவிக்கின்றார்கள். அன் ஃபாத்திமா பின் அபி ஹுபைஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள். சஅலத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத் இன்னி உஸ்தஹாது ஃபலா அத்ஹுர் அஃப அதஉ ஸலாஹ் அதாவது நான் இந்த இஸ்திஹாதாவுடைய தன்மையை நான் அடைந்து கொண்டிருக்கின்றேன், அதிலிருந்து என்னால் சுத்தம் பெறவே முடியவில்லை, அப்ப நான் என்னுடைய தொழுகையை நான் விட்டுட்டா அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கக்கூடிய சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஃபகால லா இன்ன தாலிக இர்குன், அவ்வாறு இல்லை, அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு மேலும் உங்களுடைய உடலிலிருந்து கசிவுகள் வெளியேறி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது நிச்சயமாக அது ஒரு நோயாகும். எனவே வலாக்கின் தஇய ஸலா கத்ரல் ஐயாமில்லத்தி குந்தி தஹீதீன ஃபீஹா சும்ம இக்தஸிலி வஸல்லி, உங்களுடைய ஹைலுடைய காலம் எது வரைக்குமோ அது வரைக்கும் நீங்க உங்க தொழுகை விட்டுருங்க. அந்த ஹைதுடைய காலத்திற்கு மேலும் அந்த நிலையை நீங்கள் உதிரப்போக்கை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் குளித்துவிட்டு சுத்தம் பெற்றுவிட்டு உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியக்கூடிய ஹதீஸ் புகாரிலே பதிவாயிருக்கின்றது. அப்ப இந்த முஸ்தஹாதாவுடைய பெண்களின் நிலைகளை பொறுத்தவரை அவற்றை மூன்று நிலைகளாக பிரிக்கலாம். மூன்று நிலைகள். அதை எந்த வகையில நம்ம ஐடென்டிஃபை பண்றது, அதை எதனை வைத்து அதனுடைய அறிகுறிகளை கண்டறிவது என்பதை பொறுத்தவரை இதில் மூன்று நிலைகள் காணப்படுகின்றனர். ஒன்னு என்னன்னு சொன்னா, குறிப்பிட்ட நாட்களுக்கு வருவதற்கு பெயர் ஹைத், அதனை தாண்டி வருவதற்கு பெயர் இஸ்திஹாதா, இல்லையா? அப்ப உம்மு ஹபீபா பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனக்கு அதிகமாக வருவதை உணர்ந்தார்கள். அதாவது உம்மு ஹபீபா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லக்கூடிய சஹாபி பெண்மணி அவர்கள் தன்னுடைய உடலில் அதிகமாக இரத்த உதிரப்போக்கு வெளியேறுவதை அறிந்தார்கள். அதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று முறையிட்டார்கள். எனக்கு என்னுடைய உடலில் அதிகமாக இரத்த உதிரப்போக்கு வெளியாகிறது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கக்கூடிய சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகின்றார்கள், உம்குசி கத்ர மா கானத் தஹ்பிசுகி ஹைலத்துகி சும்ம யுக்தசிலி வஸல்லி. அதாவது உனது ஹைத் உன்னை எது வரைக்கும் தொழுகாமல் வைத்திருக்கின்றதோ அதுதான் ஹைத். அதனுடைய டியூரேஷன் தாண்டி போயிருச்சுன்னு சொன்னா அது இஸ்திஹாதாவுடைய நிலையில் தான் இருக்கும். அதனால நீங்க என்ன செய்யுங்க, அந்த காலம் வரைக்கும் நீங்க தொழுகாம இருக்கலாம். அதுக்கு மேல தொழுகாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஜாயிஸ் இல்லை. உதாரணமா 5 நாட்களிலிருந்து அதிகபட்சம் 9 நாட்கள் வரை தொழுகை விடலாம். அதற்கு மேலும் நீடிக்கிறது என்று சொன்னால் நீங்கள் வளமையை போல சுத்தம் பெற்றுக்கொண்டு நீங்கள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். இது முதல் நிலை, அதாவது குறிப்பிட்ட நாட்களுக்கு தாண்டியும் வெளியேறக்கூடிய நிலை. இரண்டாவது, ஒரு பெண்ணுக்கு வளமையான கால அளவு இல்லை என்றாலும் இரத்தத்தின் நிறம் மற்றும் அதனுடைய தன்மை, அதனுடைய விஷயங்களை பொறுத்து அதனை நம்ம அறிந்து கொள்ளலாம். என்னன்னு சொன்னா, உதாரணமா ஒரு பெண்மணிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் 6 நாட்கள் இரத்த உதிரப்போக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவங்களுடைய நார்மல் ரொட்டீன் டயத்தை தான் அவங்க பார்க்கணும். ஒவ்வொரு மாசமும் மேக்சிமம் டைம் அவருடைய உடல்நிலையை பொறுத்து எத்தனை நாட்கள் அவர்களுடைய உடலிலிருந்து உடல் கழிவானது வெளியேறுகிறது என்பதை தான் அவர்கள் பார்க்க வேண்டும். இது ஒவ்வொரு பெண்மணிக்கும் வந்து டிஃபரன்ஸ் ஆகும். அப்ப அந்த டயத்தை தாண்டி வெளியே போகக்கூடிய சமயத்துல அவங்க இப்ப நினைக்கிறாங்க, என்ன நமக்கு நார்மலா மாசத்துல வந்து நம்மளுடைய டைம் டியூரேஷன் இவ்வளோ நாள் தானே, 5 நாள்ல நின்றும், 6 நாள்ல ஸ்டாப் ஆயிரும். ஆனா இதை தாண்டி நமக்கு வந்து இந்த இரத்த உதிரப்போக்கு நீடித்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற சமயத்துல அவங்க வெளியேறக்கூடிய ரத்தத்தின் தன்மையை பொறுத்து அவர்களுடைய நிலைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். என்னன்னு சொன்னா அதுக்கு 2 விஷயத்தை பார்க்கணும். ஒன்னு, வெளியேறக்கூடிய நஜீஸானது, வெளியேறக்கூடிய இரத்த உதிர போக்கானது கருப்பு நிறத்திலோ கெட்டி தன்மையிலோ அல்லது துர்நாற்றம் வரக்கூடிய நிலையில் இருக்கிறது என்று சொன்னால் அது ஹைதுடைய கேட்டகிரியில வரும். அவர்கள் அந்த டயத்துல தொழுகக்கூடாது. அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு மேல் வெளியேறக்கூடிய இரத்த கழிவின் தன்மையானது சிவப்பான நிறத்தில் துர்நாற்றம் இல்லாத நிலையில் இருக்கிறது என்று சொன்னால் அது ஹைதாக கருதப்படாது, அது இஸ்திஹாதா என்கிற கேட்டகிரியில் வரும். எனவே அவர்கள் சுத்தம் பெற்றுக்கொண்டு தன்னுடைய தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். இதனை உணர்த்தும் விதமாக ஒரு ஹதீஸ் நமக்கு காண கிடைக்கின்றது. அதாவது அபுதாவுதுல பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ். அன் ஃபாத்திமா பின்த் அபி ஹுபைஷ் ரதியல்லாஹு அன்ஹா காலத் இன்னஹா கானத் துஸ்தஹாது ஃபகால லஹ நபி ஸல்லல்லாஹு அலைஹி, அதாவது வந்து ஹைதுடைய நிலையில இருக்கிறாங்க அவங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிட்ட சொல்றாங்க, இதா கான தமுல் ஹைதத் ஃபஇன்னஹு அஸ்வத், அதாவது உங்களுடைய உடலிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவின் நிறமானது கருப்பு நிறத்தில் இருக்கிறது என்று சொன்னால் யுரஃபு ஃபஇதா கான தாலிக், அதாவது நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அது ஹைது கேட்டகிரி தான் அது. எனவே நீங்க என்ன செய்யுங்க, ஃபஅம்சிகி அனிஸ் ஸலா, தொழுகையை விட்டும் நீங்கள் உங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஃபஇதா கானல் ஆஹர் ஃபதவல்லஇ வஸல்லி ஃபஇன்னமா ஹுவ இர்குன், அவ்வாறு இல்லாது வேற நிறத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்திஹாதாவாகும். எனவே நீங்கள் குளித்து கொண்டு உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், அது ஒரு நோயின் அறிகுறி என்று இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. அதாவது முதல் கேட்டகரி நார்மல் டயத்தை தாண்டி நீடிக்கிறது. இரண்டாவது தன்மை குறிப்பிட்ட நாட்களுக்கு மேலும் நீடிக்கிறது என்று சொன்னால் அந்த இரத்த கழிவின் போக்கை அறிந்து அதனுடைய நிறத்தையும் அதனுடைய தன்மையையும் அறிந்து நாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இதை எந்த கேட்டகரியில எடுத்துக்கிறதுங்கிறத அது அவங்கவுங்க முடிவு பண்ணணும். இது இரண்டாவது. மூன்றாவது என்னன்னு சொன்னா, ஒரு பெண்ணுக்கு குறிப்பிட்ட வளமையும் இல்லை, இரத்தத்தின் தன்மையை வித்தியாசப்படுத்தவும் முடியவில்லை அப்படிங்கிற சமயத்துல எவ்வளோ நாள் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது, அதாவது அந்த இரத்த உதிரப்போக்கின் தன்மையை வைத்து நம்மால் வித்தியாசப்படுத்தி பார்க்கவும் முடியவில்லை, அல்லது அதற்கான சரியான கால அளவும் நமக்கு தெரியல, ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு விதமான நாட்கள் வருது, நீடிக்குது அப்படிங்கிற சமயத்துல அவங்க மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை அவர்கள் பின்பற்ற வேண்டும் ஹதீஸின் அடிப்படையில். அதாவது இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, ஃபதஹய்யதி சித்தத் ஐயாமின் அவ் சபஅத் ஐயாமின் ஃபி இல்மில்லா, அதாவது அல்லாஹ்வின் அறிவை பொறுத்தவரை இதனுடைய கால அளவு 6 நாட்களிலிருந்து 7 நாட்கள் வரை தான். சும்ம இக்தசிலி ஹத்தா ரஐதி அன்னகி கத் தஹரத், அதற்கு பின்னால் நீங்கள் நின்றுவிட்டது என்று உணர்ந்தால் நீங்கள் அதிலிருந்து சுத்தம் பெற்றுக்கொண்டு மீதம் இருக்கக்கூடிய 23 இரவுகளோ 23 நாட்களோ நீங்கள் உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் தொழுது கொள்ளலாம், நோன்பு நோற்றுக் கொள்ளலாம், மற்ற பெண்களுக்கு ஏற்படுவதை போல அப்படிங்கிற ஹதீஸ். இது மூலியமா நம்ம அந்த கால டியூரேஷனை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். இது 3 நிலைகள். அதாவது அதே மாதிரி இந்த நிஃபாசுடைய கால அளவை பொறுத்தவரை பிரசவ உதிர போக்கானது நாம் மேலே சொன்னது போல அதிகபட்சம் 40 நாட்கள், அதிகபட்சம் 40 நாட்கள். அப்ப அதற்கு முன்னால் ஒரு பெண்ணுக்கு நின்று விட்டது, அந்த பிரசவ உதிரப்போக்கானது நின்று விட்டது என்று சொன்னால் அவர்கள் கடைபிடிக்க வேண்டியது, உதாரணமா 40 நாள் மார்க்கம் வரையறுத்து தந்திருக்கின்றது. 30 நாட்களில் இரத்த உதிர போக்கானது நின்று விட்டது என்று சொன்னால் அவர்கள் அதில் உறுதியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அதிலிருந்து சுத்தம் பெற்றுக்கொண்டு தன்னுடைய தொழுகைகளை வழமை போல நிறைவேற்ற வேண்டும், நோன்பு நோற்க வேண்டும். உதாரணமா நிஃபாசுடைய காலத்துல இருக்கும் பொழுது 40 நாட்கள் தொழுகைகளை கலா செய்ய வேண்டியதில்லை, தேவையில்லை. ஆனால் நோன்பை விட்டுட்டாங்கன்னு சொன்னா அந்த நோன்பை என்ன செய்யணும்? கண்டிப்பான முறையில கலா செய்ய வேணும். இந்த தொழுகையுடைய தன்மைகளை கூட நாம் எப்படி பின்பற்ற வேண்டும் என்று சென்ற வாரங்களில் பார்த்தோம். உதாரணமா ஹைதுடைய நிலையில ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த கால அளவு முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருக்கக்கூடிய சமயத்துல சூரியன் மறைவதற்கு முன்னால் அவர்கள் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டார்கள் என்று சொன்னால், சூரியன் உதாரணமா சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன தொழுவோம்? மக்ரிப் தொழுகிறோம். ஆனா அந்த மக்ரிப் தொழுகிறதுக்கு முன்னாடியே சுத்தம் ஆகிட்டாங்கன்னு சொன்னா அவங்க அதற்கு முந்தைய 2 வக்துகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். லொஹரையும் அசரையும் சேர்த்து கலா செய்து தொழுக வேண்டும். சூரியன் மறைந்ததற்கு பின்னால் அல்லது சூரியன் விடியவதற்கு முன்னால் சுத்தப்படுத்தி கொண்டார்கள் என்று சொன்னால் சூரியன் மறைவதற்கு பின்னால் இருந்த 2 ரக்காத்துக்களை சேர்த்து தொழுக வேண்டும். அதாவது நைட் ஒருத்தவங்க அதிகாலையில ஒருத்தவங்க சுத்தம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்ப நைட்டு மக்ரிப் இஷா ரெண்டையும் என்ன செய்யணும்? அடுத்த நாள் அவங்க கலாவா சேர்த்து தொழுகணும். இது ஒரு முறை. இந்த நிஃபாசுடைய காலத்தை பொறுத்தவரை அதாவது வந்து உதாரணமா வந்து ஒரு பெண்மணி வந்து இரண்டாவது குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் முதல் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய சமயத்தில் எத்தனை நாட்கள் அவர்களுக்கு உதிரப்போக்கு நடந்தது என்பதை அவர்கள் கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். உதாரணமா அவர்களுக்கு ஒரு 35 நாள் வரைக்கும் அந்த இரத்த உதிரப்போக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அந்த 35 நாள் வரைக்கும் கணக்கு பண்ணிட்டு அதுக்கு மேல உள்ள டயத்துல நின்றுச்சுன்னு சொன்னா சுத்தப்படுத்தி கொண்டு தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லாத சமயத்தில் 40 நாட்கள் வரை வெளியேறக்கூடிய விஷயங்களை அவர்கள் இஸ்திஹாதா என்கிற கேட்டகிரியில வச்சுட்டு 40 நாளுக்கு மேல அவங்க என்ன செய்யணும், தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு 40 நாளுக்கு முடிஞ்ச உடனே அவர்கள் வழமை போல தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். முதல் குழந்தையா இருக்கிற கூடியவர்களுக்கு, முதல் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடியவர்கள் 40 நாட்கள் மேக்சிமம் டைம். இரண்டாவது குழந்தையை பெற்றெடுக்கக்கூடியவர்கள் முதல் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய சமயத்தில் எத்தனை நாட்கள் தன்னுடைய உடலிலிருந்து இரத்த உதிரப்போக்கு நீடித்தது என்பதை அவர்கள் கணக்கிட்டு அதன் மூலியமாக அவர்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அதே போல இஸ்திஹாதாவுடைய நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் தொழுகையை விடுவதற்கு அவர்களுக்கு ஜாயிஸ் இல்லை. தொழுகைகளை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும், நோன்பையும் நோற்க வேண்டும். இஸ்திஹாதா எனக்கு வந்து நீடிச்சுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த தன்மையிலிருந்து அவர்கள் தொழுகையை விடுவதற்கு மார்க்கம் வலியுறுத்தவில்லை. அதே மாதிரி இப்ப வந்து அந்த பிரசவ உதிரப்போக்கானது நின்றுச்சு, அவர்கள் குளித்து விட்டு சுத்தம் பெற்று கொள்ள வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல குளித்தால் என்னுடைய உடலுக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு நிலை வரும் பொழுது அவர்கள் என்ன செய்து கொள்ளலாம், தயமம் செய்து கொள்ளலாம். குளித்தால் ஆபத்து என்கிற நிலை வரும் பொழுது அவர்கள் அந்த டியூரேஷன் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தயமம் செய்துவிட்டு அவர்கள் தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். அதே போல தொழுகைக்கு தான் மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, நோன்பு விடுவதற்கு அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கவில்லை. எனவே நோன்புகளை அனைத்தையும் அவர்கள் கலா செய்ய வேண்டும். அதே மாதிரி ஹைத் நிஃபாசுடைய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் குரானை ஓதலாமா என்கிற விஷயங்களை பார்த்தோம். இதை பொறுத்தவரை அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தின் கொள்கையை பொறுத்தவரை இமாம்களுடைய ஒட்டுமொத்த கருத்தானது அவர்கள் குரானை தொடுவதை விட்டும் ஓதுவதை விட்டும் தங்களை காத்து கொள்ள வேண்டும். குரானை தொடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். குரானை அதிகபட்சமாக ஓதுவதை எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஒரு முழு ஆயத்தளவிற்கு கூட அவர்கள் ஓதக்கூடாது. அவர்கள் ஓத வேண்டிய சூழல் ஏற்படுகிறது என்று சொன்னால் ஒரு திக்ரு செய்யும் அளவிற்கு வேண்டுமானால் அதற்கு சுருங்கிய வசனங்களை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று பெரும்பாலான மார்க்க அறிஞர்கள் இதில் விளக்கம் தருகின்றார்கள். இன்ன பிற மார்க்க அறிஞர்கள் ஹைதுடைய காலங்களில் குரானை ஓதுவது ஒன்றும் தவறான விஷயம் இல்லை என்று வலியுறுத்துகின்றார்கள். காரணம், என்னன்னு சொன்னா, குரானை மனனம் செய்த பெண்மணிகள் இருக்கக்கூடிய சமயத்தில் குரானை ஓதாமல் இருந்தால் அவர்கள் அவர்களுடைய குரான் மனன சக்தி குறைந்துவிடும் என்கிற எண்ணத்தில் குரானை ஓதிக்கொள்ளலாம் என்று அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். வல்லாஹு அலம். அதே மாதிரி குரானை ஓதி கொடுக்கக்கூடியவர்கள், ஹைது நிஃபாசுடைய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் குரான் ஓதி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த வகுப்புகளை தடுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஓதி கொடுக்கக்கூடியவர்கள் குரான் வசனத்தை முழுவதுமாக ஓதாமல் அவர்களுக்கு எழுத்து கூட்டி ஓதும் விதமாக அவர்கள் குரானை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று மார்க்க அறிஞர்கள் விளக்கம் தருகின்றார்கள். அதே மாதிரி என்ன ஓதணும், என்ன ஜாயிஸ், சுத்தம் அசுத்தமான நிலையில் இருக்கக்கூடிய சமயத்துல தொழுகக்கூடாது. தொழுகையில நம்ம குரானு திக்ரு தான் ஓதுறோம் அதிகமா, அதை தவிர்த்து வேற எதுவும் ஓதுறது இல்ல. அப்ப ஹைதுடைய நிலையில தொழுகையே ஜாயிஸ் இல்லாதப்ப குரான் ஓதுறது எப்படி ஜாயிஸ்? அப்ப அந்த டயத்துல நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற சமயத்துல அவர்கள் திக்ருகள் செய்து கொள்ளலாம், சலவாத்துகள் ஓதிக்கொள்ளலாம், லா ஹவுல வலா குவத்தா என்ற இந்த அரை ஆயத்த அளவிற்கு அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று மார்க்க அறிஞர்கள் விளக்கம் தருகின்றார்கள். அவர்கள் எந்த நியத்தில் ஓத வேண்டும், எந்த நியத்துல ஓதணும்னு சொன்னா குரான் ஓதுறங்கிற நியத்துல இல்லாம நான் அல்லாஹ்வை திக்ரு செய்கிறேன் என்கிற நியத்தில் அவர்கள் குரான் வசனங்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று மார்க்க அறிஞர்கள் விளக்கம் தருகின்றார்கள். அதே போல இப்ப பிரசவ உதிரப்போக்கில் இருக்கக்கூடிய பெண்மணிகளோ அல்லது மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் தொழுகை நேரம் வருகிறது, அவர்களுக்கு தொழுவது என்பது கூடாது. ஆனால் அந்த தொழுகை நேரத்தில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தையும் மார்க்க அறிஞர்கள் விளக்கம் தருகின்றார்கள். முடிந்தவரை தொழுகையுடைய நேரங்கள் வருகிறது என்று சொன்னால் வழமை போல அவர்கள் அமர்ந்து தொழக்கூடிய இடங்களில் ஒழு செய்துவிட்டு அந்த தொழுகையுடைய நேரங்களில் திக்ரு திலாவத்துகள், திக்ருகளுடைய தஸ்பீஹாத்துகள் செய்யக்கூடிய அமல்களில் ஈடுபட வேண்டும். அந்த தொழுகையுடைய பரக்கத்தான நேரத்தை அவர்கள் வீணாக்கி விடக்கூடாது என்று ஒரு நல்ல அடிப்படையில் மார்க்க அறிஞர்கள் விளக்கம் தருகின்றார்கள். இதுதான் ஹைது நிஃபாசுடைய தன்மைகள். எனவே வல்ல அல்லாஹ் எதனை சொன்னோமோ எதனை கேட்டோமோ அதன்படி நாமும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவரும் அமல் செய்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வரக்கூடிய காலங்களில் தொழுகையின் முக்கியத்துவங்களை பற்றிய பாடங்கள் நிகழ்த்தப்படும். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.